சமூகம் டிவியின் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு ஆய்வு பகுதியோடு இணைந்திருக்கிறோம். இணைந்து கொள்ளும் நான் அமிர்தராஜ் கடல்வேந்தன். இந்த பதிவில் பார்க்க இருக்கின்ற விடயங்களாக, ஏமனுக்கு ஆயுதம் வழங்க ரஷ்யா திட்டம், ஹமாசுடன் வெற்றியில்லை விரக்தியில் இஸ்ரேலிய ஜெனரல்கள், காசாவிற்குள் அமைதிப்படையை அனுப்ப தயார் மலேசிய பிரதமர், இவை தொடர்பான பதிவுகளின் தொகுப்பாகவே இந்த ஆய்வு பகுதி அமைய போகின்றது. வாங்க நாங்க ஆய்வு பகுதிக்குள்ள போகலாம். ஈரானுடன் இணைந்த ஏமன் கவுதி இயக்கத்திற்கு கப்பல் எதிர்ப்பு ஏவுகணைகளை வழங்க ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் பரிசீலித்து வருவதாக பெயரிடப்படாத மூத்த அமெரிக்க அதிகாரியை மேற்கோள் காட்டி தகவல்கள் கசிந்த வண்ணம் உள்ளன. கவுதிகள் ஏற்கனவே சிரியா மற்றும் லெபனான் ஹிஸ்புல்லா போராளிகள் வழியாக வாங்கிய ரஷ்ய தயாரிப்பான P-800 Onyx supersonic கப்பல் எதிர்ப்பு ஏவுகணைகளை வைத்திருப்பதாக நம்பப்படுகிறது. இந்நிலையில் ரஷ்யாவின் RIA Novosti செய்தி நிறுவனம் ஏமன் குழு தனது சொந்த ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை தயாரிக்க தொடங்கியுள்ளதாக கடந்த மார்ச் மாதம் தெரிவித்தது. ஏமன் கவுதி குழுவின் ஏவுகணை படைகள் அதிகளவான வேகத்தை எட்டக்கூடிய மற்றும் திட எரிபொருளில் இயங்கும் ஏவுகணையை வெற்றிகரமாக சோதித்துள்ளன என்று கவுதிகளுக்கு நெருக்கமான பெயரிடப்படாத இராணுவ வட்டாரம் செய்தி நிறுவனத்திடம் தெரிவித்தது. CIA-யின் முன்னாள் மூத்த மத்திய கிழக்கு ஆய்வாளரான வில்லியம் அசர் MEயிடம் இஸ்ரேலிய ஹிஸ்புல்லா எல்லை மோதல்கள் முழு அளவிலான போராக விரிவடைந்து ஹிஸ்புல்லாவின் பாதுகாப்பு திறன்களை உயர்த்த ஈரானுக்கும் ரஷ்யாவிற்கும் இடையிலான இராணுவ ஒத்துழைப்பை ஆழமாக்கும் என்று கூறியிருந்தார். கவுதிகளுக்கு எப்படி உதவலாம் என்று ரஷ்யா ஏற்கனவே பரிசீலித்து வருகிறது என்பதற்கான அறிகுறிகள் உள்ளன என்றும் அவர் கூறினார். அத்தகைய நடவடிக்கையை தடுக்க முயல்பவர்களில் சவுதி இளவரசர் முகமது பின் சல்மான் டிசம்பரில் புடினுடன் பேசியதாகவும் கவுதிகளுக்கு புதிய ஏவுகணைகளை அனுப்பும் யோசனைக்கு எதிராக பேசியதாகவும் MEE தெரிவித்துள்ளது. இருப்பினும் தற்போது கவுதிகள் செங்கடலில் கவுதிகள் தங்களின் முழு பலத்துடன் இஸ்ரேல் மற்றும் அதன் ஆதரவு கப்பல்களை முறியடித்து வருவதனால் ரஷ்யா கவுதிகளுக்கு ஆயுத உதவி செய்வதற்கு ஆலோசித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் லெபனானில் ஒரு பெரிய போர் வெடிக்கும் பட்சத்தில் ஹமாசுடன் போர் நிறுத்தம் செய்ய இஸ்ரேலின் இராணுவ தலைமை விரும்புகிறது என்று பாதுகாப்பு அதிகாரிகள் கூறுகின்றனர். பணைய கைதிகளை விடுவிக்க போர் நிறுத்தமே விரைவான வழியாகும் என்றும் இஸ்ரேலின் இராணுவ தலைமை முடிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹமாஸ் இப்போது அதிகாரத்தில் இருந்தாலும் கூட இஸ்ரேலின் உயர்மட்ட ஜெனரல்கள் காசாவில் போர் நிறுத்தத்தை தொடங்க விரும்புகிறார்கள். இது இராணுவத்திற்கும் பிரதம மந்திரி பெஞ்சமின் நெதன்யாகுவிற்கும் இடையே பிளவை ஏற்படுத்துகிறது. ஏனெனில் இஸ்ரேலின் பிரதம மந்திரி ஹமாஸ் தொடர்ந்து நிலைத்திருக்க அனுமதிக்கும் எந்த ஒரு முடிவினையும் எதிர்க்கிறார். ஹிஸ்புல்லாவுக்கு எதிராக நிலப்போர் வெடித்தால் பல தசாப்தங்களில் இஸ்ரேலின் மிக நீண்ட போருக்கு பிறகு மேலும் சண்டையிடுவதற்கு இஸ்ரேல் இராணுவத்தினரால் முடியாது. அவர்கள் உடலளவிலும் மனதளவிலும் பலமற்றவர்களாக இருப்பார்கள் எனவும், மேலும் லெபனான் போராளிகள் அக்டோபர் முதல் இஸ்ரேலுடன் குறைந்த அளவிலான சண்டையில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதனால் அவர்களை எதிர்த்து போராடுவதற்கு தங்கள் படைகளை மீட்க நேரம் தேவை என்று ஜெனரல்கள் நினைக்கிறார்கள் என அதிகாரிகள் தெரிவித்தனர். அதிகாரிகளின் கூற்றுப்படி ஹமாசுடனான ஒரு ஒப்பந்தம் ஹிஸ்புல்லாவுடன் ஒப்பந்தத்தை எட்டுவதை எளிதாக்கும். அவர்களில் பெரும்பாலோர் முக்கியமான பாதுகாப்பு விஷயங்களை பற்றி விவாதிக்க பெயர் குறிப்பிட விரும்பாத நிலையில் தெரிவித்துள்ளனர். காசா பகுதியில் இஸ்ரேல் சண்டையை நிறுத்தும் வரை வடக்கு இஸ்ரேல் மீது தாக்குதல் தொடரும் என்று ஹிஸ்புல்லா கூறியுள்ளது. இராணுவம் பணைய கைதிகள் ஒப்பந்தம் மற்றும் போர் நிறுத்தத்திற்கு முழு ஆதரவில் உள்ளது என்று கடந்த ஆண்டு தொடக்கம் வரை இஸ்ரேலின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக பணியாற்றிய மற்றும் மூத்த இராணுவ அதிகாரிகளுடன் தொடர்ந்து பேசும் குலடா என்பவர் கூறினார். எப்போதும் திரும்பிச் சென்று எதிர்காலத்தில் ஹமாஸை இராணுவ ரீதியாக ஈடுபடுத்த முடியும் என்று அவர்கள் நம்புகிறார்கள் என்று குலாடா கூறினார். காசாவில் ஒரு போர் இடைநிறுத்தம் லெபனானில் தீவிரத்தை குறைக்கிறது என்பதை அவர்கள் புரிந்து கொள்கிறார்கள். மேலும் அவர்களிடம் குறைவான வெடிமருந்துகள், குறைவான உதிரி பாகங்கள், முன்பு இருந்ததை விட குறைவான ஆற்றல் உள்ளது. எனவே காசாவில் ஒரு போர் இடைநிறுத்தம் ஹிஸ்புல்லாவுடன் ஒரு பெரிய போர் வெடிக்கும் பட்சத்தில் தயாராக இருக்க எங்களுக்கு அதிக நேரம் தேவைப்படும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள் என அவர் தெரிவித்துள்ளார். இராணுவ தலைமை தனது கருத்துக்களை பிரதமர் நெதன்யாகுவிடம் தனிப்பட்ட முறையில் எவ்வளவு நேரடியாக வெளிப்படுத்தியது என்பது தெளிவாக தெரியவில்லை. ஆனால் பொதுவெளியில் அதன் விரக்தியின் பார்வையும் ஜெனரல்கள் மீதான பிரதமரின் விரக்தியும் காணப்படுகின்றன. சமீப காலம் வரை அரசாங்கத்தின் இரண்டு முக்கிய போர் இலக்குகளான ஹமாஸை தோற்கடிப்பது மற்றும் அக்டோபர் 7 இஸ்ரேல் மீதான தாக்குதலின் போது ஹமாஸ் மற்றும் அதன் கூட்டாளிகளால் கைப்பற்றப்பட்ட பணைய கைதிகளை மீட்பது ஒரே நேரத்தில் அடைய முடியும் என்று இராணுவம் பகிரங்கமாக கடைபிடித்து வந்தது. இப்போது பிரதமரின் நடவடிக்கைகளினால் ஜெனரல்களுக்கு சந்தேகம் வர ஆரம்பித்த பல மாதங்களுக்கு பிறகு தற்போது இரண்டு இலக்குகளும் ஒன்றுக்கொன்று ஒத்துப்போகாதவை என்று இராணுவ உயர் அதிகாரிகள் முடிவு செய்துள்ளனர் என தி நியூயார்க் டைம்ஸ் தனது செய்தித்தளத்தில் வெளியிட்டுள்ளது. இதற்கிடையில் போர் தொடங்கி 269 நாட்கள் ஆகியுள்ள நிலையில் இந்த போரின் நோக்கத்தை இஸ்ரேல் நிறைவேற்றி இருக்கிறதா என்கின்ற கேள்வி எழுந்திருக்கிறது. இதற்கான பதிலை இஸ்ரேல் செய்தி தொடர்பாளர் ரியர் அட்மிரல் டேனியல் ஹகாரி தெரிவித்திருக்கிறார். ஹமாஸ் என்பது ஒரு சிந்தனை, ஹமாஸ் ஒரு கட்சி, இது மக்களின் இதயங்களில் வேரூன்றி இருக்கிறது. ஹமாஸை ஒழிக்க முடியும் என்று நினைப்பது தவறு என்று கூறியுள்ளார். போர் தொடங்கி 8 மாதங்களுக்கு பிறகு இஸ்ரேல் இதனை ஒப்புக்கொண்டிருக்கிறது. ஹமாஸின் சுரங்கப்பாதைகள், அதன் முன்னணி வீரர்கள் மற்றும் தலைவரை அழித்து அவர்கள் பிடியில் உள்ள 240க்கும் மேற்பட்ட பணைய கைதிகளை மீட்க இஸ்ரேல் திட்டமிட்டிருந்தது. ஆனால் 8 மாதங்கள் ஆன பின்னரும் இந்த இலக்கை எட்ட முடியாமல் இஸ்ரேல் திணறி வருகிறது. இதற்கிடையில் ஹிஸ்புல்லாவுடனான போர் பதற்றமும் இஸ்ரேல் பிரதம மந்திரியையும் இஸ்ரேல் இராணுவத்தினரையும் பாடாய்படுத்தி வருகின்றது. இந்நிலையில் ஐக்கிய நாட்டு நிறுவனம் அனுமதி வழங்கினால் பாலஸ்தீனத்திற்கு அமைதிப்படையை அனுப்புவது தொடர்பில் இந்தோனேசியாவுடன் ஒத்துழைக்க மலேசியா தயாராக இருப்பதாக மலேசிய பிரதமர் அன்வார் இப்ராஹிம் கூறியுள்ளார். இந்தோனேசியாவின் புதிய ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள அந்நாட்டு தற்காப்பு அமைச்சர் பிரபோவா சுபியாந்தோவுடன் நேற்று முன்தினம் ஜூலை 1ஆம் தேதி அன்வார் தொலைபேசி வழியாக பேசினார். இரு தலைவர்களின் கலந்துரையாடலில் பாலஸ்தீனம் குறித்த பேச்சு முக்கிய பங்கு வகித்தது. மலேசியா இந்தோனேஷியா அனைத்துலக அமைப்புக்கு இடையில் ஒத்துழைப்பு என்னும் யோசனையையும் இந்த ஒத்துழைப்பை ஆசியான் வட்டாரம் முழுமைக்கும் விரிவுபடுத்தும் திட்டத்தையும் தாம் வரவேற்பதாக மலேசிய பிரதமர் கூறினார். பாலஸ்தீனத்தில் நிலவும் மனிதநேய நிலவரம் குறித்து பேசுகையில் மலேசியா ஒத்துழைக்க தயாராக இருப்பதாக கூறியதாக அவர் தமது பேஸ்புக் பகுதியில் பதிவிட்டார். ஏப்ரல் மாத இறுதி நிலவரப்படி ஐக்கிய நாட்டு நிறுவன அமைதிப்படை நடவடிக்கைகளில் மலேசிய இராணுவத்தினர் 862 பேர் ஈடுபட்டிருப்பதாக ஐநா கூறியது. அவர்களில் கிட்டத்தட்ட 825 பேர் துருப்பினர் என்று அது தன் அறிக்கையில் குறிப்பிட்டது. 1960ஆம் ஆண்டு முதல் 38க்கும் மேற்பட்ட அமைதிப்படை நடவடிக்கைகளில் மலேசியா பங்கெடுத்துள்ளது. லெபனானில் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கையும் அதில் அடங்கும் என்று ஐநாவிற்கான மலேசியாவின் நிரந்தர படைக்குழுவின் இராணுவ ஆலோசகர் கர்னல் சம்சுரி நூருதீன் பிப்ரவரி மாதம் ஆற்றிய உரை ஒன்றில் குறிப்பிட்டிருந்தார். மலேசிய பிரதமர் அன்வார் ஆதரவு குரல் எழுப்புபவர், ஹமாஸ் தரப்புடனான மலேசியாவின் உறவுகளை தற்காத்து பேசுபவர் என்பதை CNA சுட்டிக்காட்டியது. காசா போர் தொடர்பில் இஸ்ரேலுக்கு நெருங்குதல் தர அமெரிக்காவும் இதர மேலை நாடுகளும் தயங்குவது குறித்து திரு அன்வார் ஏற்கனவே கவலை தெரிவித்ததையும் அது குறிப்பிட்டது. இந்நிலையில் காசா நகரின் அல் ஜலா தெருவை நோக்கி இஸ்ரேல் ராணுவம் நேற்று வான்வழி தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் 5 பாலஸ்தீனர்கள் உயிரிழந்தனர். மேலும் 10 பேர் காயமடைந்தனர். இதில் காயமடைந்த அனைவரும் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் இந்த தாக்குதல் தொடர்பான வீடியோ பேஸ்புக்கில் வெளியாகி வைரலாகி வருகிறது. அதே நேரத்தில் காசா பகுதிக்கு தெற்கே உள்ள கிழக்கு கான்யூனிஸில் வசிப்பவர்களை உடனடியாக வெளியேறுமாறு இஸ்ரேல் ராணுவம் வலியுறுத்தியுள்ளது. இது குறித்து இஸ்ரேல் ராணுவ செய்தி தொடர்பாளர் அவிச்சாய் அட்ரே தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் கான்யூனிஸின் கிழக்கே உள்ள பகுதிகளில் வசிப்பவர்கள் மற்றும் இடம்பெயர்ந்தவர்களை உடனடியாக மனிதாபிமான மண்டலத்திற்கு வெளியேற்றுமாறு வலியுறுத்தினார். காசா நகரின் அல் ஜலா தெருவை நோக்கி இஸ்ரேல் ராணுவம் நேற்று வான்வழி தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் 5 பாலஸ்தீனர்கள் உயிரிழந்தனர். மேலும் 10 பேர் காயமடைந்தனர். இதில் காயமடைந்த அனைவரும் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் இந்த தாக்குதல் தொடர்பான வீடியோ பேஸ்புக்கில் வெளியாகி வைரலாகி வருகிறது. அதே நேரத்தில் காசா பகுதிக்கு தெற்கே உள்ள கிழக்கு கான்யூனிஸில் வசிப்பவர்களை உடனடியாக வெளியேறுமாறு இஸ்ரேல் ராணுவம் வலியுறுத்தியுள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.